Hello friends, welcome to Ayan's garden. இங்கே பாருங்கள், நான் புதுசாக யூடியூப் சேனலில் பார்த்து ஒரு நர்சரியில் செடிகள்லாம் வாங்கியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி மொத்தம் இந்த சேனலில் வந்து நான் 25 செடி வாங்கியிருக்கிறேங்க. ஆனால் எனக்கு எந்த செடியுமே பழுதானதில்லை. அதில் ஒரு ரெண்டே ரெண்டு செடி தான் பொழைக்காமல் செத்து போச்சு, காஞ்சி போச்சுங்க. ஆனால் இப்போ வந்திருக்க செடி எப்படி இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். செடிகள்லாம் நல்லா இருந்துச்சுனாக்கா இங்கே பாருங்களேன், செடிகள்லாம் நல்லா இருந்தால் அந்த சேனல் என்னங்கிறத உங்களுக்கு பேரை சொல்லலான்றிருந்தேன். இங்கே பாருங்கள், செடிகள் பார்க்கையில எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எவ்வளோ நல்லா பேக் பண்ணுறதும் ரொம்ப அழகாக பேக் பண்ணி அனுப்புவாங்க. இந்த நம்ம நம்பி அவங்கள்ட்ட செடிகள் வாங்கலாம். மொத்தம் 25 செடி நான் அவங்கள்ட்ட வாங்கியிருக்கிறேன். அதில் ரெண்டே ரெண்டு செடி மட்டும்தாங்க காஞ்சி போச்சு. நான் அது அங்கேருந்து வரையில் ரொம்ப வாடி போயிருந்துச்சு. நான் வீட்டில் எடுத்து வச்சப்போ தொட்டியில் வச்சு காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், மொத்தம் 7 செடியை நான் அவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, என்னுடைய செடி எவ்வளோ குவாலிட்டியாக எவ்வளோ தரமாக அனுப்பிச்சிருக்குறாங்கன்னு. இங்கே பாருங்கள், நல்லா பேக் பண்ணுறதும் ஒரு நல்ல இதாக இருக்குது. இங்கே பாருங்கள், மொத்தம் 7 செடிங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் என்னுடைய செடிகள்லாம். ஏன்னா அந்த செடியுடைய அந்த இது இவங்கக்கிட்ட செடி வாங்குறதுல ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம வாங்கினோடனே உடனே வந்து மற்ற சேனல்லையெல்லாம் நம்ம மற்ற நர்சரியிலலாம் வாங்கினோம்னா சும்மா ஒரு கொஞ்சோண்டு கொக்கோ பீட்டை வச்சு ஒரு வெள்ளை பிளாஸ்டிக் கவரில் வச்சு கட்டி அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட வாங்குறதுல அவ்வளோ அப்படியெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. இங்கே பாருங்கள், நர்சரியில் உள்ள அதே கவரில், நர்சரியில் எந்த செடிகள் வச்சுருப்பாங்கன்னா அந்த பிளாக் கலர் கவர், அதே கவரில் நல்லா தரமாக மண்ணுகள்லாம் சுத்தமாக ரொம்பவும் எடுக்காமல் ஓரளவு மண்ணும் கொக்கோ பீட்டும் கலந்து வச்சு அனுப்புவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்த உடனே உடனே ரீபாட் பண்ண முடிஞ்சால் மண் தொட்டியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தா நம்ம அந்த எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா அந்த கவரில் கூட கொஞ்சம் மண் அள்ளி வச்சு அந்த பிளாக் கலர் கவரோடவே வச்சிடலாங்க. வச்சிட்டோம்னா நம்ம எப்போ நம்ம ரீபாட் பண்ண முடியுமோ அப்போ ரீபாட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், செடியில் பார்த்தீங்களா எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இந்த செடி வந்து நான் என்னோடய பால்கனியில் வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த டபுள் கலர் உள்ளது. இந்த செடியோட ஹைட்டையும் பாருங்கள், நல்ல குவாலிட்டியை பாருங்கள், எவ்வளோ பெருசாக நல்லா இருக்குது. இப்போ இந்த சேனலோட பேர் என்னன்னு நான் சொல்கிறேன். இந்த நர்சரியுடைய பேர் வந்து யோகஸ்ரீ நர்சரிங்க. இவங்கக்கிட்ட நான் நிறைய மொத்தம் 25 செடி வாங்கியிருக்கேங்க. ஆனால் எதுவுமே எனக்கு வீண் போனதில்லை, அந்த 2 செடியை தவிர. ஆனால் இன்னும் ஒரு 2-3 சேனலில் பார்த்து நான் கார்டன் சேனல் பார்த்து, நர்சரி சேனல் பார்த்து அவங்கள்ட்டெல்லாம் நிறைய வாங்கியிருக்கேன். ஆனால் அவங்கக்கிட்டலாம் அந்த அளவுக்கு தரமாக இருந்ததில்லை. வந்தாலும் வந்து நான் நிறைய செடிகள் வாங்கியிருக்கேன். அதில் 1-2 தான் பொழைக்குமே தவிர மிச்ச செடிகள்லாம் காஞ்சி போய் ஃபெயிலியர் ஆனதான் எனக்கு மிச்சம். ஆனால் இவங்கக்கிட்ட வந்து நான் அந்த அளவுக்கு இதாக ஆகலைங்க. ஏன்னா அந்த நான் வாங்கி என்னுடைய செடிகள்லாம் வந்து காஞ்சி போன அந்த நர்சரியுடைய பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அவங்களுடைய இது பாதிப்பு வியாபாரம் அதெல்லாம் பாதிக்கக்கூடியது இல்லை. அதனால நான் அதை பேர் சொல்லலை. ஆனால் இந்த இது வந்து இதோடைய கண்டிப்பாக நான் பேர் சொல்லுவேன். ஆனால் இவங்ககிட்ட நான் வாங்கின செடிகள்லாம் எதுவுமே நான் வீண் போனது இல்லைங்க. யோகஸ்ரீ நர்சரி யார் நம்ம செடி வாங்கினாலும் நல்ல தரமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, நம்ம அழகாக நான் வந்து இப்போ வந்து இதை உடனே நான் ரீபாட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா வந்து நான் இது ஆர்ட்ரு போட்டுட்டேன். ஆர்ட்ரு போட்டதுக்கப்புறம் தான் பார்த்தேன் என்கிட்ட மணலும் இல்லை, கொக்கோபீட் மட்டும் இருந்துச்சு. கொக்கோபீட்டும் நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணுவோம்ல வெஜிடபிள் கம்போஸ்ட், அது மட்டும்தான் இருந்துச்சு. மற்றது மணல் அது இதெல்லாம் இல்லை, இதுக்கு தொட்டியும் இல்லை. அதனால் நான் இதை வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு தான் ரீபாட் பண்ணணும். அதனால் இந்த அப்படியே இந்த கவரோடு எடுத்து நான் இந்த டப்பில் வச்சுருவேங்க. டப்பில் வச்சு அப்படியே எல்லாத்தையும் எடுத்து மொத்தமாகவே இந்த டப்பில் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், இந்த எல்லாம் நல்லா பாருங்கள் எவ்வளோ அப்படியே அந்த கவரோடு இருக்குது பாருங்களேன். இதில் கவரில் கொஞ்சம் லைட்டாக நம்ம மண் அள்ளி வச்சாலும் வச்சுக்கலாம், இல்லை நான் அப்படி இந்த கவரோடவே நான் வச்சுருவேன். இங்கே பாருங்கள், மொத்தம் இந்த 7 செடிங்க. இதை அப்படியே வந்து இந்த 7 செடியும் இந்த டப்பில் எடுத்து வச்சுட்டீங்க பார்த்தீங்களா. டப்பில் எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த ரூட் சால்ட்னு சொல்லுவாங்கள்ல, அதை ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம எப்சம் சால்ட்டு வந்து ஸ்ப்ரே ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூனுங்கிற ரேஷியோவில் கலந்து இந்த செடி ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறேன். அப்போ தான் வந்து அது வந்து அந்த வேரும் காயாமல் இருக்கும், இந்த செடிகளுடைய இலைகளும் காயாமல் எப்சம் சால்ட்டு, அதாவது மக்னீசியம் சல்ஃபேட், அது நம்ம செடிகளுக்கு இந்த பச்சையத்தை காய விடாமல் பாதுகாக்கக்கூடிய தன்மை உள்ளது. இப்போ 4 நாள் ஆயிடுச்சு. 4 நாளைக்கு அப்புறம் தான் எனக்கு நான் அந்த மண்ணே ரெடி பண்ண போகிறேன். 4 நாள் வரைக்கும் அந்த டப்பில் தான் இருக்குது. இது வந்து ஒரு பங்கு வந்து தோட்டத்து மண் எடுத்துக்கிட்டேன். அந்த வெள்ளை கலராக சிமெண்ட் மாதிரி இருக்கிறது வந்து எம் சாண்டுங்க. எம் சாண்டு ஒரு பங்கு. இப்போ போட்டு கலக்கிறது வந்து கொக்கோபீட்டு. மொத்தம் கொக்கோபீட்டு ஒரு பங்கு, எம் சாண்டு ஒரு பங்கு, தோட்டத்து மண் ஒரு பங்கு போட்டிருக்கிறேன். அது அடுத்தது வந்து நான் கிச்சன் வேஸ்ட்டு வந்து நம்ம கம்போஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். நல்லா மக்க வச்சு நான் இந்த சாக்கு பையில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அதையும் ஒரு பங்கு எடுத்து ஃபுல்லாகவே போட்டு நல்லா கலந்துடுறேங்க. இங்கே பாருங்கள், என்னால் கலக்க முடியாதுங்கிறதுக்காக நான் எங்கள் வீட்டுக்கு வேலை பார்க்க வந்த பொண்ணுகிட்ட சொல்லி இதை கொஞ்சம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்து தந்துருப்பா அப்படின்னு சொன்னேன். அதனால் அந்த பொண்ணு வந்து கலந்துகிட்ருக்குது. இங்கே பாருங்கள், அவ்வளோவுமே போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இங்கே பாருங்கள், அந்த கிச்சன் வேஸ்ட்டு பாருங்கள், ஒரு இது கூட இது இல்லைங்க. அந்த பூ கட்டின பூவுடைய நூல் மட்டும்தான் இருக்குது. மற்றது வந்து கிச்சன் வேஸ்ட்டு எந்த ஒரு இதுவும் இல்லை. அவ்வளோ நல்லா மக்கி போயிருக்குது. இப்போ வந்து அந்த பொண்ணு எல்லாத்தையும் ஒன்றா வந்து மணலெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்துட்டுருக்கு. இதில் வந்து ஒரு இது போட மறந்துட்டேன். என்னன்னாக்கா நீம் கேக்கு, அதாவது வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கு வந்து நான் இது ஏதோ போட்டு கலக்க மறந்துட்டேன். இந்த பொண்ணு கலந்து எல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஆஹா வேப்பம் புண்ணாக்கு போட மறந்துட்டோமே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வேப்பம் புண்ணாக்கு போட்டு நானே என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவு கலந்துக்கிட்டேன். இப்போ வந்து வேப்ப புண்ணாக்கு ஒரு 3 கைப்பிடி போட்டு கலந்து வச்சுட்டேங்க. கலந்து வச்சுட்டு இப்போ வந்து நான் இப்போ இதில் மொத்தம் 9 க்ரோ பேக் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். 9 க்ரோ பேக்கும் வந்துருச்சு. இதில் வந்து மொத்தம் 6 க்ரோ பேக் எடுத்து இந்த கலந்து வச்சுருக்க மண்ணெல்லாம் ரப்பிட்டேங்க. மொத்தம் நான் 7 செடிக்கு நான் வீட்டில் ஒரு தொட்டி ஒன்று இருந்துச்சு, அந்த தொட்டியும் எடுத்துக்கிட்டேன். க்ரோ பேக்கும் 6 இதில் மொத்தம் எல்லாத்துலேயும் பாதி பாதி க்ரோ பேக்கில் பாதி பாதி அளவு மண் போட்டுக்கிட்டேன். மண் அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டில் சொல்லி நான் வந்து மண்புழு உரம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது வாங்கிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் மொதல் மண்ணில் போட்டு கலக்காததுனால இதை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது எப்சம் சால்ட்டு, அதாவது மெக்னீசியம் சல்ஃபேட்டு. இதுவும் நான் வந்து இப்போ செடி வைக்கல இந்த மண்புழுவையும் எப்சம் சால்ட்டையும் மண்புழு உரத்தையும் ரெண்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து இதோட கலந்து வச்சிடலாம். இப்போ நான் வந்து பாதி வரைக்கும் க்ரோ பேக்கில் மண் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். போட்டு வச்சுட்டு இந்த செடிகளையெல்லாம் எடுத்து இது இப்போ 4 நாளாக ஆயிடுச்சு. நான் பேக்கு கவரை பார்சல் பிரிக்கையில் நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ தலை தலைன்னு அழகாக அவங்க இப்போ அனுப்பி வைக்கையிலலாம் அவ்வளோ அழகாக தலை தலைன்னு இருந்துச்சு. இப்போ 4 நாளாக ஆயிடுச்சு. 4 நாளாக ஆனோடனே கொஞ்சம் லைட்டாக அந்த இலைகள்லாம் வாட ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் நம்ம வந்து இப்போ ரீபேர் பண்ணிட்டோம்னாக்கா பயப்படாமல் இருக்கலாம். ஏன்னா அந்த 4 நாளைக்கே இவ்வளோ இன்னும் நாம் ரீபேர் பண்ணாமல் இருந்து பாருங்களேன் எவ்வளோ நல்லா அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை ஏன்டா அதனால தாங்க இந்த சேனலில் நம்ம எப்போவுமே நம்பி வாங்கலாம். இந்த எதுக்காக இந்த சேனலில் வாங்குங்க வாங்குங்கன்ட்டு அப்புறம் சேனல் ப்ரொமோஷன் பண்ணுறேன்றதுக்கு நினைக்க வேணாம். நான் எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப திருப்தியான ஒரு சேனல் நம்ம நம்பி வாங்குறதுக்கு. அதுக்காகவே நம்ம செடிகள் வாங்கினா அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே நான் அதுக்கு தான் சொல்கிறேன். நம்ம காசை கொடுத்து வாங்கி அந்த செடிகள்லாம் காஞ்சு போய் மனசு கஷ்டப்படுறத விட, ஏன்னா ஏகப்பட்ட மொதல் நான் ஒரு 3 சேனலில் வாங்கியிருக்கேங்க. போன வாரம் கூட ஒரு சேனலில் வாங்கினேன். 2 செடி வந்து 300 ரூபான்னு சொல்லி ஷிப்பிங் சார்ஜ் வேணாம் இல்லை ஃப்ரீ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. வாங்கினேன். வாங்கினாக்கா நம்ம 30 ரூபா செடி வாங்குவோம்ல, 300 ரூபாய்க்கு 2 செடி அனுப்புனவங்க அந்த 30 ரூபா செடி வாங்குவோம்ல, அந்த செடியை வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப மனசுக்கு வேதனையாக போச்சு. அந்த செடி ரெண்டுமே அப்படியே காஞ்சிருச்சு. ஒன்று சுத்தமாக காஞ்சிருச்சு. இன்னும் ஒரு செடி வந்து அப்படி சும்மா லைட்டாக பச்சை இருக்குது. நான் அதை இப்போ அந்த சேனலுடைய பேரையும் சொல்ல விரும்பலை, அதையும் காமிக்க விரும்பலை. அதனால் இப்போ வந்து என்னுடைய செடிகள் எல்லாத்துக்கும் வந்து வச்சுட்டு மண்புழு உரமும் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ எப்சம் சால்ட்டு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து அப்படியே அந்த வேர்களை சுற்றி போட்டு விட்ருவோம். இங்கே பாருங்கள், இதே போல் நான் வந்து ஏன்னா மண்ணில் கலக்காதனால இதை வந்து மண்புழு உரத்தையும் எப்சம் சால்ட்டையும் இந்த மேலத்தையும் போடுறேன். இதே போல் எல்லா தொட்டிகளுக்கும் போட்டுடலாம். இங்கே பார்த்தீங்களா, இப்போ ஒவ்வொரு தொட்டியாக எல்லா தொட்டிக்குமே எப்சம் சால்ட்டு போட்டுட்ருக்கிறேன்.
எப்சம் சால்ட்டு நம்ம போடுறது வந்து வேர் வளர்ச்சிக்கு நல்லதாக இருக்கும். அதோட மண்ணை வந்து லூஸாக்கி காற்றோட்ட தன்மையும் இருக்கும். நம்ம வந்து எப்சம் சால்ட்டு அந்த வேருடைய ரூட் ஸ்டாக்குங்கிறதுலாம் இல்லாமல் அதாக இருக்கும். அதுக்காக தான் எப்சம் சால்ட்டு கொடுக்குறது. எப்சம் சால்ட்டு இப்போ எல்லா செடிகளுக்குமே போட்டுட்டு இதுக்கு மேலே மிச்சம் கேப்பு இருக்கிற இடமெல்லாம் வந்து நம்ம மண்ணை எக்ஸ்ட்ரா இன்னும் மண்ணை போட்டு நிரப்பிடலாங்க. இப்போ நான் மண்ணை போட்டு எல்லா செடிகளுக்கும் எக்ஸ்ட்ரா இருக்கிற இடத்த அதெல்லாம் மண்ணை போட்டு நிரப்ப போகிறேன். இங்கே பாருங்கள், இப்போ எல்லா செடிகளுக்குமே மண்ணை நிரப்பிட்டு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். பாருங்க, நம்ம வந்து நல்லா மண் நிறைய போடணுங்க. நம்ம தொடர்ந்து அம்புட்டு செடிகளுக்குமே நல்லா நிறைய போட்டு நல்லா கையால் அமுக்கி விடணும். அமுக்கி விட்டுட்டு நம்ம மண்ணுக்கு தண்ணி கொடுக்குறப்போ அந்த தண்ணி வந்து தண்ணி இருந்தவுடனே மண்ணெல்லாம் இறங்க ஆரம்பிச்சிரும், ஹைட்டு இறங்க ஆரம்பிச்சிரும். இறங்குனதுக்கப்புறம் திருப்பி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நம்ம எவ்வளோவுக்கு மண் வேணுமோ அந்த அளவுக்கு மண் போட்டு ரெப்பிக்கிறணும். இங்கே பாருங்கள், நான் போடுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இதே போல் நம்ம போட்டுக்கிறணும். இப்போ இந்த செடி இதில் ஒரு முக்கியமானது உங்களுக்கு நான் காமிக்கணும். ஏன்னா நம்ம செடிகளில் மண் போடையில் எப்போவுமே இந்த பாருங்கள், அந்த பட் கட்டியிருக்கா பாருங்களேன், ஒட்டு கட்டி இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த இதுக்கு அந்த ஃபுல்லாகவே நம்ம மண்ணை போட்டு அது வரைக்கும் மண்ணை போட்டு அதை நிறச்சிடக்கூடாது. ஏன்னா வந்து இதில் வந்து ஒரு கிளை பாருங்கள், தனியாக ஒரு கிளை வருது. அந்த கிளை வந்து எப்போவுமே அவங்க ஒட்டு கட்டி இருக்கிறதுக்கு கீழே இருந்து தான் வரும். இது வந்து ஆண் கிளைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆண் கிளை வந்துச்சுனாக்கா நம்ம செடி பூவும் பூக்காது, வளர சும்மா அப்படியே கொடி மாட்டம் வளர்ந்துக்கிட்டே போகுமே தவிர செடிகளில் பூ பூக்காதனால நம்ம அதை உடச்சி எடுத்துடணும். அது நம்ம ஃபுல்லாகவே இது எதுக்காக மண் போடக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, ஃபுல்லாக நம்ம மண் போட்டு வச்சுட்டோம்னாக்கா இந்த பாருங்கள், இந்த இது துளிர்த்து வர்றது வந்து இந்த கீழேருந்து தான் வருமா. அதனால வந்து நம்ம எங்கேருந்து வருதுங்கிறதே நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஒட்டு கட்டி இருக்கிறதுக்கு கீழேருந்து வருதா இல்லை மேலே இடத்துலேருந்து வருதான்னு தெரியாது. அதனால தான் நம்ம வந்து எப்போவுமே நம்ம செடிகளுக்கு மண் போடையில் அந்த ஒட்டு கட்டி இருக்கிறத விட ஒரு இன்ச்சு கீழேருந்து போடணுங்க. அப்போ தான் இப்போ நான் பார்த்ததுனால பார்த்து அந்த துளிர்த்து வந்ததை உடச்சி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ எல்லா செடிகளுக்குமே நான் மண்ணை போட்டு எல்லாம் சரி பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்களா, அந்த மணல் வந்து நான் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் இப்போ கொடுக்க போகிறது மீன் அமிலம். இந்த நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு செடிகளுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணி மீன் அமிலம் தாங்க ஃபஸ்ட்டு கொடுக்கணும். நான் மீன் அமிலம் வந்து செடிகளுடைய வேர் வளர்ச்சியும் அதிகமாக கொடுக்கும். நல்லா அந்த செடிகள்லாம் காஞ்சு போகாமல் அதுங்காமல் இருக்கிறதுக்கு மீன் அமிலம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும். இது வந்து ஒரு லிட்டருக்கு 10 mlங்கிற விதத்தில் நான் இது வந்து 20 லிட்டர் பக்கெட்டு இதில் வந்து நான் தண்ணி கலந்து வச்சுருக்கிறேன். மீன் அமிலத்தை கலந்து இந்த நம்ம செடிகள் நல்லா இந்த பாருங்கள், இந்த மீன் அமிலத்தை நல்லா தண்ணியை வந்து நல்லா கலந்துடணுங்க.
இதே போல் நல்லா கலந்து விட்டுறணும். எல்லா தண்ணியும் நல்லா அந்த மீன் அமிலம் கலக்கிற அளவுக்கு அந்த பார்த்தீங்களா கலர் நான் கலந்த உடனே அந்த செடி தண்ணியெல்லாம் கலர்களை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு. இதை எடுத்து நம்ம செடி ஃபுல்லாகவே நல்லா நனைகிற அளவுக்கு நல்லா நிறைய தண்ணி ஊற்றணும். நம்ம மக்கில் வந்து சும்மா ஒவ்வொரு மக்கு கம்மியாகவோ இதாகவோ ஊற்றக்கூடாது. நல்லா அந்த தண்ணி நம்ம ஊற்றையில் நம்ம செடியில் வந்து அத்தனை தண்ணி அந்த மண் இழுத்துக்கிட்டு அந்த க்ரோ பேக்லேருந்து தண்ணிகள்லாம் நல்லா வெளியேறுதான்னு நம்ம செக் பண்ணணும். இங்கே பார்த்தீங்களா, நம்ம ஃபஸ்ட்டே நம்ம செக் பண்ணிட்டோம்னா அந்த இது தண்ணி வெளியேறதெல்லாம் செக் பண்ணிட்டோம்னாக்கா அடுத்தடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி கொடுத்துட்டா இங்கே பாருங்கள் எப்படி தண்ணி வெளியேறுது பாருங்களேன். அதே போல் நல்லா வெளியேறுதான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம மண் போய் இறுகி அடைச்சிருச்சுனாக்கா அதில் உள்ள அந்த தண்ணிகள்லாம் வெளியேற வழி இல்லாமல் வேரல்கள் நோய், மண்ணில் வந்து இப்போ ஃபங்கஸ் எல்லாம் உண்டாயிரும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம க்ரோ பேக்கில் செடி நடுறப்பவே நம்ம நல்லா தண்ணியெல்லாம் இறங்குதான்னு செக் பண்ணிட்டோம்னாக்கா அந்த வடிகால் வடிகிறதுக்கு அந்த மண்ணுலேயே வந்து ஃபஸ்ட்டே ஆரம்பத்துலேயே வந்து அது வழி வச்சிரும், வழி வச்சுக்கிறோம். அதனால தான் நம்ம நல்லா தண்ணி ஊற்றி ஃபுல்லாகவே க்ரோ பேக் ஃபுல்லாக தண்ணி வெளியாகுதான்னு செக் பண்ணிடணும். அதுக்கடுத்து அந்த மீன் அமிலம் நம்ம கலந்து வச்சுருக்க அதே தண்ணியை எடுத்து எல்லா செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணிடணும். ஃபஸ்ட்டு நாள் வந்து இதே போல் எல்லா செடிகளுக்கும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி நம்ம வந்து இதை ஒரு வெயில் படாத இடம், ரொம்ப வெயிலும் இல்லாமல் ரொம்ப நிழலும் இல்லாமல் ஒரு செமிசேடான இதில் ஒரு இடத்துல நம்ம எடுத்து வச்சிடணும். ஒரு வாரத்துக்கு இதை வந்து அப்படியே வெயில் ரொம்ப வெயில் இல்லாமல் செமிசேடான ஒரு நிழல் பாங்கான இடத்துல எடுத்து வச்சு நம்ம மொதல் தண்ணி ஃபஸ்ட்டு வந்து மீன் அமிலம் கொடுத்து மீன் அமிலமே ஸ்ப்ரே பண்ணோம். மறுநாள் வந்து ரெண்டாவது நாள் சும்மா சாதாரண தண்ணியே கொடுக்கலாம். தண்ணி கொடுத்துட்டு மூணாவது நாள் வந்து ஹியூமிக் ஆசிட்டும் எப்சம் சால்ட்டும் கலந்து இந்த செடிகளுக்கெலாம் தண்ணி கொடுக்கணுங்க. இங்கே பாருங்கள், நான் இப்போ வந்து செமிசேடான இடத்துல என் செடிகள்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து அடுத்து நான் வந்து இதை அப்படியே வந்து மூணாவது நாள் ஹியூமிக் ஆசிட்டும் எப்சம் சால்ட்டும் கலந்து குடிப்பேங்க. இப்படி தாங்க நான் என்னுடைய செடிகளுக்கெல்லாம் நான் மண் கலவை கலந்து என்னுடைய செடிகளுக்கெல்லாம் கொடுப்பேன். என்னோடய செடிகள்லாம் இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு செடியும் ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. இதோடைய அடுத்தடுத்த வளர்ச்சி என்னங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேங்க. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. Happy gardening.